Hello everyone, எல்லோருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து துளசி செடியை பற்றி ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, துளசியிலே 3 துளசி இருக்குன்னு சொல்கிறாங்க. கிருஷ்ண துளசி, ராம துளசி, காட்டு துளசி. இதில் கிருஷ்ண துளசிக்கு தான் அதிக மகத்துவம் இருக்குது. ரெண்டாவது, துளசி செடியில் வந்து பார்த்திங்கன்னா அதோட வாசனை வந்து காற்றுலையும் தண்ணீரில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. கோயில்கள்லாம் வந்து இன்றைக்கி துளசியை வச்சு வழிபடுறதும் அந்த தீர்த்தத்தில் துளசி போட்டு கொடுக்குறதுக்கு வந்து காரணம் அதுதான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தோள்களில் சிறு சிறு துளைகள்லாம் இருக்கும். அந்த துளைகளில் இருக்க ஏதாவது அழுக்குகள், கிருமிகள் இருந்தால் கூட அந்த தொற்று நோய் கிருமிகளை நீக்கிற சக்தி வந்து அந்த துளசிக்கு இருக்குது. ஸோ நீங்கள் துளசி செடியோட சாறை வந்து என்ன பண்ணால் மற்ற மூலிகைகள், குப்பைமேனி இல்லை வேப்ப இலை, ஸோ அந்த மாதிரி சாரோட கூட நீங்கள் உடலுக்கு பூசி கூட குளிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து தோல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஷைனிங்காகவும் இருக்கும். அது இல்லாமல் சிறு சிறு விஷப்பூச்சிகள்லாம் எதாவது கடிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், ரொம்ப விஷம் ஜாஸ்தி இல்லாமல் அந்த மாதிரி இடத்துல வந்து இலைச்சாறு இருக்குல்ல, துளசி இலைச்சாறை வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வீரியம் குறையும், வலி குறையும். வீட்டை சுற்றி வந்து துளசி செடியெல்லாம் வச்சிங்கன்னா இந்த விஷப்பூச்சிகள்லாம் கூட வராது அந்த வாசனைக்கு. இது மாதிரி துளசி செடியை பற்றி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ ரொம்ப நன்றி. Thank you everyone, thank you so much. Wish you a happy Teachers Day once again.